அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று அப்படின்ற பாடலுக்கு ஏற்ற மாதிரி தான் சிம்பு நடந்துக்கிறான், இதனால தான் நான் அவனை போடுறேன் அப்படின்னு சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. இதுக்கு பின்னணியில் என்ன இருக்கு அப்படின்றத வீடியோ பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி பழைய காமெடி நடிகரான வெங்கல் ராவுக்கு பார்த்தீங்கன்னா கை கால் செயல் இருந்துருச்சு அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்படுறேன், யாராவது நிதி உதவி பண்ணுங்க அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. இந்த வீடியோக்கு அடுத்து சிம்பு பார்த்தீங்கன்னா வெங்கல் ராவுடைய மருத்துவ செலவுக்காக இரண்டு லட்சம் ரூபாய் மருத்துவரிடம் கொடுத்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் தற்போது இணையம் முழுக்க அதிக அளவில் பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி தொடர்ச்சியாகவே காமெடி நடிகர்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா தற்போது ரொம்ப கவலைக்கிடமாகவும் ரொம்ப ஏழ்மையாகவும் இருக்க ஒரு காரணத்தினால நடிகர்கள் அவ்வப்போது இவங்க வீடியோ வாயிலாக உதவி கேட்கும்போது உதவி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் நடிகர் சிலம்பரசன் பார்த்தீங்கன்னா இவர் வீடியோ வெளியிட்டதுமே உடனடியாக இரண்டு லட்சம் ரூபாய் அனுப்பி வச்சதும், அதற்கடுத்து இவரிடம் நேரடியாக பார்த்தீங்கன்னா அலைபேசி மூலம் பேசி உங்களுக்கு வேற என்ன உதவி வேணும்னாலும் என்ன நேரடியாக நீங்கள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா தற்போது இணையம் முழுக்க ட்ரெண்ட் ஆகி வெங்கல்ராவ் பார்த்தீங்கன்னா மருத்துவமனையிலேயே அனுமதிக்க போறாங்க அப்படின்னு அவராக வீடியோ வெளியிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் சிம்புவுக்கு வாழ்த்தும் நன்றியும் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு நிகழ்வுக்கு பிறகு சீமான் இடத்துல பார்த்தீங்கன்னா சிம்பு இந்த மாதிரி உதவி பண்ணியிருக்காரு, இது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நெறியாளர்கள் கேட்டும்போது சிம்புடைய பத்து தல படத்துல ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடல் பார்த்தீங்கன்னா அந்த ஆதாயம் போதாத பறவை ஒன்று அப்படின்ற பாடலுக்கு ஏற்ற மாதிரி சிம்பு தன்னுடைய நிஜ வாழ்க்கையில நடந்துக்கிறான். உண்மையிலேயே தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர்கள்ல ரொம்ப தமிழ் உணர்வும் அதிகப்படியான மனித நேயமும் உள்ள ஒரே நபர் சிம்பு தான் அப்படின்னும், அதனால தான் என்னுடைய தம்பி அப்படின்னு நான் சிம்புவை ரொம்ப பெருமையாகவும் சொல்றேன், என்னுடைய படத்துல சிம்பு நடிக்க வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையும் படுறேன் அப்படின்றத சீமான் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே சீமானுடைய இயக்கத்துல சிலம்பரசன் ஒரு படம் நடிக்க வேண்டி இருந்துச்சு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாகவும் இருந்துட்டு இருந்துச்சு. அதற்கு பிறகு அடுத்தடுத்த தேர்தல் வேலைகள்னால சீமான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிஸியாக மாறி இந்த ஒரு படம் கைவிடப்பட்டிருக்கு. ஆனால் எப்பயாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த படத்தை நான் சிலம்பரசன் வச்சு தான் எடுப்பேன் அப்படின்றதுல சீமான் ரொம்பவே குறிக்கோளாக இருக்காரு அப்படின்றது அவராகவே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிறு சிறு வேடங்களை நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு பெரிய கேப் கிடைச்சது அப்படின்னா நிச்சயமாக சிலம்பரசனை வச்சு அந்த படத்தை எடுத்து முடிப்பேன் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா வாக்கும் கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி தமிழ் நடிகர்கள்ல அதிகப்படியாக மனிதநேயம் யாருக்கு இருக்கு அப்படின்றது நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.